ஆனா இனிமே வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில அப்படின்னு சொல்லும்போது நான் டோர் ஓபன் பண்ணி பாரு இவரு தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க இதெல்லாம் இதோ இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நான் நடுக்கம் எதுவுமே இல்லை கரெக்டாக தான் இருக்கு மைக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு அன்பு வந்து நான் எதிர்பார்க்கல நான் விழுவேன்னு பார்த்தியா எவ்வளோ மாட்டேன் இந்த நண்டு சிண்டுகளில்லாம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் இதுதான் மீடியா இது தான் உண்மையான மீடியா நிறைய பேர் வந்து நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டேன்னு அப்போலோ ஹாஸ்பிட்டலெலாம் இல்லை காவேரி ஹாஸ்பிட்டலெலாம் அட்மிட்டு ஆனன்னு கூட நினச்சிக்காதீங்க எந்த ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் ஆகல நான் சரியாயிட்டேன் ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த கிரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்கறது வந்து சம்திங் கிரேட் ஹாய் டிடி ஹாய் ஹாய் சார் நீங்க பேசுங்க அந்த சோஃபா வேற ரீசன் இருக்கு நீங்க வாரம் பேசுங்க சாரி டிஸ்டர்ப பண்ணிரதா ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் ஜன் ஜனவரியில் வந்து இந்த இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்கிதோ இல்லையோ எனக்கு பெஸ்ட் சிங்கர் அவார்டு நினைக்கிறேன் கிடைக்கும் ஏன்னா ஒரு காமெடி நடந்தது இவங்க இவங்க ரெண்டு பேர் வந்து சுந்தர் சாரும் விஜயாந்தினி வந்து உள்ள பேசிட்டு இருந்தாங்க ஜி இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும் அந்த சிங்கர் வந்து வித்தியாசமா இருக்கணும் ஆனா இனிமே வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓபன் பண்ணி பாடுறேன் இவரு தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க விஷா சார் இந்த கதை சொன்னா அவங்க ரெண்டு பேரும் மேல கூப்பிட்டுலாமா நீங்க என்ன நினைக்கிறீங்க வை அண்ட் ஹேவ் அ சாட் அபௌட் திஸ் ப்ளீஸ் வாங்க தயவு செஞ்சு நிக்கிறவங்க எல்லாரும் உட்காந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ரொம்ப நெரிசலாக இருக்கு இன்ட்ரோல் முடிஞ்சுது இந்த கதவு த திறக்கும் அப்படின்றது நானும் சுந்தர் சார் வந்து பன்னெண்டு வருஷமாக வந்து காத்துட்டு இருந்தோம் இந்த கதவு திறந்தா கஜ ராஜா ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு இப்போ என்னென்னா நான் ஏன் இந்த மைக் எடுக்கிறேன்னா இந்த நில நடக்கும் அப்படின்னு நடக்கும்போது ஊரெல்லாம் பரபரப்பு நடக்கும் ஆனால் விஷால் கொஞ்சம் ப நடக்கும் அப்படின்னு நடக்கும்போது ஊரெல்லாம் வந்து இன்னும் பயங்கர பரபரப்பு நடந்துச்சு அன்னைக்கு வந்து உடல்நிலை சரியில்லை ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் எத்தனை பேர் வந்து என்னை நேசிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து என்னை ஆதரிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து மனசார என்னை வாழ்த்துறாங்க எத்தனை பேர் என்னை என்னை லவ் பண்ணுறாங்க இன்னும் நானூற்றி அந் இருபத்தஞ்சி மெசேஜுக்கு நான் வந்து நான் ரிப்ளை கொடுக்கணும் அத்தனை பேர் வந்து சீக்கிரம் குணமாயி வாங்க அப்படின்னு சொன்னாங்க இது சாதாரண வைரல் ஃபீவர் எல்லாம் ஊரில் எல்லாருக்கும் வர ஒரு விஷயம் ஆனால் அன்னைக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது அந்த ப்ரோக்ராம் வந்து போவேணா அப்படின்னு அம்மா அப்பா சொன்னாங்க ஏன்னால் முடியல என்னால் உடம்பு ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்தது ஆனால் வந்து எனக்கு சுந்தர் சாரு முகத்தில் கண்ணாடியில் பார்க்கும்போது அவர் அவரு முகம்தான் தெரிஞ்சுது மதகஜர ராஜாவோட லோகோ தெரிஞ்சது இது நான் மிஸ் பண்ணக்கூடாது இத்தனை வருஷம் நான் காத்துட்டு இருந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்து நான் மிஸ் பண்ணேன்னா நான் லைஃப்பில் வந்து ஒரு மோமெண்ட்டை மிஸ் பண்ணுற மாதிரி அதுவும் தாண்டி நான் வந்தேன் பட்டு இந்த நண்டு சிண்டுகள்லாம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் இதுதான் மீடியா இதுதான் உண்மையான மீடியா நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன செய்திகள் எழுதுறதுனால வந்து நீங்கள் மீடியா ஆயிட முடியாது இவங்க தான் உண்மையாக உண்மையிலே உண்மை உண்மையிலே உண்மையிலே இவங்க தான் மீடியா ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் உங்களோட அன்புக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அடிமையாக இருக்கேன் இந்த மாதிரி ஒரு அன்பு வந்து நான் எதிர்பார்க்கல ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போனதுக்கு அப்புறம் வந்து இத்தனை பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் போட்டு தொலைபேசி மூலிமா எனக்கு பே பேச பேசி வி எப்படி இருக்காரு குணமாயிட்டாரா அப்படின்ட்டு நிறைய பேர் கே நிறைய பேர் இல்லை மொத்த பேரும் மீடியாவில் வந்து கேட்டாங்க அதுதான் இருபது வருஷம் என்னை வந்து உங்களோட அன்பு நாள் தான் வந்து நான் நீடிக்கிறேன் ஒரு நடிகைனா நான் ட டைம் வேஸ்ட் பண்ண விருப்பப்படல மதகா மதக மதகஜ ராஜா வந்து மொ மொத பகுதி முடிஞ்சது ரெண்டாவது பகுதி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் இன்னும் நிறைய இருக்குது சுவாரஸ்யங்கள் ரெண்டாவது பகுதியில் நிறைய பேர் வந்து நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டேன்னு அப்போலோ ஹாஸ்பிட்டலெலாம் இல்லை காவேரி ஹாஸ்பிட்டலெலாம் அட்மிட்டு ஆனன்னு கூட நினச்சிக்காதீங்க எந்த ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் ஆகல நான் சரியாயிட்டேன் ப்ராப்பராக பேக் ஆன் ட்ராக் அதான் மார்க்காண்டியில் சொல்கிற மாதிரி நான் விழுவேன்னு பார்த்தியா விழுவ மாட்டேன் அந்த அந்த வசனம் தான் நான் வந்து சொல்ல விருப்பப்படுறேன் இந்த விஷால் பொறுத்த வரைக்கும் என்னோட தன்னம்பிக்கை தான் என்னோட பலம் என்னோட அப்பாவோட தன்னம்பிக்கை தான் என்னோட பலம் இந்த ரெண்டு பலம் சேர்ந்து எந்த ஒரு தடை வந்தாலும் எந்த ஒரு சர்ச்சையை வந்தாலும் நான் வந்து தாண்டி வரேன் இதுக்கு நான் பதில் சொல்லணுன்னு ஏன் நான் சொல்ல வரேன்னா நிறைய பேர் வந்து இவர் மூணு மாதம் வந்து ஷூட்டிங் வர மாட்டார் ஆறு மாதம் ஷூட்டிங் வர மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க இதெல்லாம் இதோ இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நான் நடக்கும் எதுவுமே இல்லை கரெக்டாக தான் இருக்குது மைக்கு இப்போது ஸோ எவ்ரிதிங் இஸ் ஃபைன் ஐ ஹோப் யூ ஆல் என்ஜாய் த ஃபிலிம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது செகண்ட் ஹாஃபில் தேங்க் யூ ஸோ மச் ஐ லவ் யூ ஐ லவ் யூ ஐ லவ் யூ ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு நான் வந்து சத்தியமாக சாவர வரைக்கும் நான் வந்து மறக்கவே மாட்டேன் உங்களோட அன்பை நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒற்றன் ஒற்றன் வந்து ஒரு மெசேஜ் அனு அனுப்பினார் அது வந்து இட் வாஸ் ஹார்ட் ஹார்ட் டச்சிங் மெசேஜ் ஒரு ப்ரெஸ்ஸு வந்து ஒரு நடிகனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பணுன்னு அவசியமே கிடையாது அதே மாதிரி எத்தனையோ பேர் வந்து மெசேஜ் அனுப்புனாங்க இது உண்மையிலேயே ஆத்மாத்மா நீங்கள் வந்து என்னை நேசிக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன் ஆத்மாத்மா நான் வந்து இந்த சில்வர் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து நல்ல படங்கள் கொடுப்பேன்னு நான் நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இன்னைக்கு நானும் விஷாலும் சத்தியம் தேட்டர் வாசலுக்குள்ள கதவை திறக்கும் போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார் இந்த ஒரு நிகழ்வுக்காக பதிமூணு வருஷமாக காத்துட்ருக்கோன்ட்டு உண்மையாக எனக்கு அவருக்கு வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வு இப்போ இன்ட்ரோல் உங்களெல்லாம் சந்திக்க வரும்போது நம்ம மீடியா பத்திரிகை சகோதரர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ரசித்து பார்த்து தான் சொன்னாங்க அதை கேட்கும்போது உண்மையாகவே எனக்கு ஒரு ஆனந்த கண்ணீர் தான் வந்துச்சு செகண்ட் ஆஃபும் உங்களை உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு நான் நம்புகிறேன் படம் பார்த்துட்டு நம்ம பேசுவோம் உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி என்னோடய நண்பர்கள் நான் ஃபேன்ஸுன்னு என்றைக்குமே நான் சொன்னதே கிடையாது என்னோட நண்பர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்னோட நண்பர்களுக்கு மீடியாவுக்கு சோஷியல் மீடியாவுக்கு எலக்ட்ரானிக் மீடியாவுக்கு சேட்டலை சேட்டலைட்டுக்கு வந்திருக்கிற அத்தனை ஃபேமிலிஸ்க்கு எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என்ஜாய் த ஃபெஸ்டிவல் இது ஒரு லாங் ஹாலிடே என்ஜாய் பண்ணுங்க இந்த படம் வந்து கரெக்டான ஒரு நேரத்தில் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு குடும்பத்தோடு நீங்கள் போய் பார்க்கும்போது நீங்கள் கொடுக்குற காசுக்கு வந்து சந்தோஷமாக சிரித்து வயிறு வயிறு வலிக்கே சிரித்து நீங்கள் கிளம்புவீங்க ஸோ ஐ விஷ்யூ ஆல் அ வெரி ஹாப்பி பொங்கல் தேங்க்யூ